பிடித்தது நிகழ்விற்கு அனைவரும், இரண்டாவது நிகழ்விற்கு அனைவரும் இன்முகத்துடன் வரவேற்கிறது பெருமையடைகிறேன். வாசிப்பு ஒரு தொடர் ஓட்டம் என்பதை உணர்கிறேன். நான் கடந்த முறை பேசிய கவிதைகள்லாம் எனக்கு மௌனியை அறிமுகப்படுத்தியது. காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்ட சுகுமாரன் கவிதைகளை படிக்கும்போது காலச்சுவடு பதிப்பகத்தில் என்னென்ன புத்தகங்கள் வந்திருக்குன்னு பார்க்கும்போது மௌனியின் படைப்புகள் இருந்தது. அறிமுகம் இல்லாத, அதிகமாக அறியப்படாத நாவலாசிரியர்கள், கவிஞர்களை பற்றி நம்மில் பலர் இங்கு பேசுவது மிகவும் மகிழ்ச்சிக்குரியது. இருப்பினும் மிகவும் ஆளுமையாக கருதப்பட்ட ஆசிரியர் முதல் அவர்களை நான் தெரிந்து கொண்டு மற்றவர்களோட பகிரலாம் என்று தான் மௌனியை எடுத்தேன். மௌனியை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி நம்ம புதுமை பித்தனை தான் பற்றி பேசணுன்ட்டு நான் ஒரு சிறுகதையை எடுத்தேன். புதுமை பித்தன் வந்து சிறுகதையோட பிதாமகன் என்று அழைக்கப்படுவார். அவர்கிட்ட நீங்கள் இப்போ சமீபத்தில் யாரை வந்து சிறுகதை நல்லா எழுதுகிறாங்கன்னு நினை கேட்கும்போது அவர் தமிழ் மரபுக்கு போக்குக்கு புதுசாக ஒருத்தர் புதுமையாக சிறப்பாக எழுதுகிறாருன்னா அது மௌனின்னு அடைமொழியில் எழுதிக்கிட்டு இருக்க ஒருத்தர். அவர் வந்து கற்பனையோட எல்லைக்கோட்டில் நின்று வார்த்தையில் அடங்காத கருத்துக்களை இழுத்து கொண்டு வந்து நம்ம முன்னாடி சேர்க்கிறாரு. அவரைத்தான் நான் சிறுகதையோட திருமூலர்னு சொல்கிறேன் நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு புதுமை பித்தன். அப்போ இவர் யார் அப்படின்னு போகும்போது தான் நம்ம மௌனி யார், என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு தேடுறோம். இந்த சிறுகதையின் திருமூலருங்கிறது வந்து நான் நம்ம எல்லாரும் நம்மில் பலர் டிஎன்பிஎஸ்சி எழுதும்போது இது ஒரு ஒன் மார்க் கொஸ்டின் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். அப்போது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் படித்தது. இப்போ அந்த புக்கை நான் படிக்கலான்னு போகும்போது மௌனி பெரிய நிறைய எழுதியிருப்பார்னு நினச்சி படிக்கும்போது அவர் மொத்தமே இருபத்தி நாலு சிறுகதைகள் எழுதியிருக்காரு, ரெண்டே ரெண்டு கட்டுரை எழுதியிருக்காரு. ஆனாலும் இந்த பேர் வந்து மிகவும் வந்து அறியப்பட்ட பேராக, பெருமைப்புக்குரிய பேராக இருக்க என்ன காரணம் அப்படின்னா, கவி கதைன்றது வந்து நிகழ்ச்சிகளோட தொகுப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார், அவர் இந்த நாட்டை ஆட்சி செஞ்சார். ஒவ்வொரு நிகழ்ச்சியாக சொல்லி அதெல்லாம் தொகுத்து அந்த சம்பவங்களின் தொகுப்பு தான் கதை. ஆனால் மௌனியோட கதைகளில் வந்து அது இருக்காது, நிகழ்ச்சி இருக்காது, உணர்ச்சி இருக்கும். அதில் வந்து கவிதையவே வந்து கதையவே வந்து கவிதை மாதிரி எழுதியிருப்பார். கவிதை வாசிக்கிற மாதிரி அந்த கதையை படிக்க வேண்டியிருக்கு. எல்லாரும் மனசோட நடுப்புள்ளியிலேருந்து வெளி உலகத்தை நோக்கி தான் கதை எழுதுவாங்க. மனசில் நினச்சி வெளியில் என்னென்ன இருக்காங்க, அவன் இப்படி நினச்சேன் இப்படி நினச்சேன். இவர் மனசோட மையத்திலேருந்து உள்நோக்கி உள்ளுக்குள்ளே நம்ம மனசுக்குள்ளே ஒவ்வொரு மனுஷனுக்கும் ரெண்டு இது இருக்குது. இப்போ நம்ம எல்லோரும் உட்காந்து பேசிக்கலாம், நான் பேசிட்டு இருக்க கேட்டுகிட்டு இருப்போம், நீங்கள் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க, கவனிச்சிட்டு இருப்பீங்க. உள்ளே நமக்குள்ளே ஒரு உரையாடல் நடந்துக்கிட்டே இருக்கும், வேறு ஒன்று திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது மனிதர்களுக்குள்ளே உள்ள மனசுக்குள்ளே நம்ம என்ன நினைக்கிறோம், அவங்க என்ன, இதை வந்து அவர் கவிதைகளில் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பார் நிறையா. இப்போ அதை வந்து நான் வித்தியாசமாக உணர்றேன். பெரும்பாலும் கா காதலோட பிரச்சனைகள், பெண்கள் ஆண் உறவுகளோட சிக்கல்கள், இதுகளை பற்றி தான் அவர் நிறையா எழுதியிருக்காரு.
இவர் கவிதைகளை ஏன் படிக்கணும் அப்படின்னா, நம்ம மன ஓட்டத்துக்குள்ளே உள்ளெல்லாம் என்னென்ன நினைக்கிறோம் அதை ஒரு விவாதமாக வந்து வெளியில் எடுத்து வைக்கும்போது நம்ம கம்பேர் பண்ணுறோம், இது மாதிரி நம்ம நினைக்கிறோமா அப்படின்னு. இந்த இருபத்தி நாலு கவிதை கதைகளையும் நம்ம வந்து பெருசாக பிரமிச்சு எல்லா கதைகளும் சொல்கிறது என்னோடய நோக்கம் இல்லை. இந்த இது இந்த கதையை ஏன் படிக்கணுன்றதை மட்டும் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்திட்டு, இது காலச்சுவடு பதிப்பகத்தில் போட்டிருக்காங்க. முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா இந்த புக்கு, இரநூத்தி எழுபத்தெட்டு பக்கத்தில் எழுதியிருக்காங்க. இவரோட காலகட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் இறந்துருக்காரு. இவர் தஞ்சாவூர் பக்கத்தில் மாயாவரத்துக்கு பக்கத்தில் செம்மங்குடின்ற கிராமத்தில் பிறந்திருக்காரு. அவங்க அப்பா ஒரு ரைஸ் மில் வச்சுருந்துருக்காங்க. பிஸ்னஸ்க்காக ஒரு சிதம்பரம் போய் வீடு செட்டில் ஆகிடுறாரு. அங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரைக்கான காலகட்டத்தில் எழுதியிருக்காரு. முப்பத்தாறு டு எழுபத்தொன்று ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் எழுதியிருக்காரு. தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸில் வந்து இருபத்தி நாலு க கதை சிறுகதைகள் தான் எழுதியிருக்காரு. அப்போது ஒரு மூணு வருஷம் எழுதுவார், அதுக்கப்புறம் எழுத மாட்டார். அந்த மாதிரி இருந்திருக்காரு. இவர் மௌனியா, இவர் பேர் மௌனியான்றது இன்னும் நிச்சயம் இல்லை. ஏன்னா இவர் முத முத கதைகள் ஒரு ஆறு சிறுகதைகளை எழுதி அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில் மணிக்கொடின்ற ஒரு இதழ் இருந்திருக்கு. அந்த இதழுக்கு அவர் அனுப்பியிருக்காரு பத்திரிகைக்கு. அந்த ஆறு கதைகளையும் எந்த தலைப்பும் இல்லாமல் தான் எழுதியிருக்காரு. அந்த கதையை படித்த அந்த ஆசிரியர் பி எஸ் ராமையாங்கிறவர் அந்த ஆறு கதைக்கும் தலைப்பு விட்டு அந்த எழுதினவருக்கு பேர் மௌனின்னு வச்சு அவர் தான் வெளிவிட்டிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவர் யாருன்னு தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் எல்லா எந்த புக்குலேயும் அவரோட இயற்பெயர்ன்றதை நான் கேள்விப்படலை. யாராவது தெரிஞ்சாலும் தெரிஞ்சுக்கிட்டு சொல்லலாம் நீங்கள். அவருக்கு எண்பத்தஞ்சில் சிதம்பரத்தில் தான் இறந்துருக்காரு. அவருக்கு நாலு பசங்க, ஒரு பொண்ணு. நாலு பேரில் மூணு பேர் இறந்துட்டாங்க. ஒரே ஒரு பொண்ணு, ஒரு பையன். பையன் வந்து மெட்ராஸில் இருக்கார், இது அமெரிக்காவில் இருக்காங்க. பொண்ணு மட்டும் சிதம்பரத்தில் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவர் கதைகளில் வந்து ரொம்ப முக்கியமான கதைகளில் ரெண்டு கதைகளை மட்டும் நான் சொல்லிடுறேன், சுருக்கமாக சொல்லிடுறேன். இதில் அழியா சுடர்ன்ற ஒரு கதையும் குடைநிழல்ன்ற கதையும் ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன். குடைநிழல்ன்ற ஒரு கதையில் வந்து என்ன, ஒரு ஒரு நண்பரை பார்க்க சுந்தரம்னு ஒருத்த பையன். இன்னொரு முக்கியமான விஷயம், இவர் கதையில் வந்து பேர்களை பெரும்பாலும் குறிப்பிட மாட்டார். இருபத்தி நாலு கதைகளை ஒரு ரெண்டு மூணு கதையிலையும் பேர் சொல்லியிருப்பார். அவன், அவள், அது இப்படியே தான் பேசியிருப்பார் அவர். இதில் பேர் சொல்லிக்கிட்ட ஒரு முக்கியமான கதை வந்து குடைநிழல். இந்த குடைநிழல் கதையில் வந்து ஒரு சுந்தரம்னு ஒருத்தர் அவரோட நண்பரை பார்க்க ரயில் நிலையத்துக்கு போகிறாரு. ரயில் நிலையத்தில் அவரை பார்க்க முடியலை. ரயிலை மிஸ் பண்ணிவிட்டு அவர் இல்லாமல் திரும்ப வராரு. பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்கும்போது மழை பயங்கரமாக பெய்யுது. அப்போ எல்லோரும் அவங்கவுங்க பஸ்ஸை கடந்து போய்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நாள் கழிச்சு, கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் கவனிக்கிறாரு, பக்கத்தில் ஒரு பொண்ணு நிற்கிது. அவங்களும் ஒரு இருபது மயக்கத்து மதிக்கத்தக்க பொண்ணு நிற்கிறாங்க. மழை அதிகமாக பெஞ்சிட்டே இருக்குது. நம்ம எப்போவுமே ஒரு ரொம்ப நேரம் பக்கத்தில் சம்மந்தம் இல்லாத முன்னா கூட நம்ம ஒரு ஸ்மைல் பண்ணி பேச்சை தொடங்குவோம்ல, அது மாதிரி நீங்களும் பஸ்ஸுக்காக நிற்கிறீங்களான்னு கேட்பார். அவங்களும் பார்த்து சிரிச்சுட்டு ஆமான்னு சொல்லுவாங்க. ரொம்ப நேரமாக நிற்பாங்க. வர்ற பஸ்ஸு இவங்களை ஏற்றாமல் வேறு ரூட்டு பஸ்ஸாக இருக்கும். அப்போமா அவங்க அவங்களா அவங்க பரஸ்பரம் இவரே கேட்பார், நீங்கள் மவுண்ட் ரோடுக்கு போயிட்டால் நிறையா பஸ் இருக்கும், நம்ம ரெண்டு பேரும் அங்கே போவோமா, நான் குடை வச்சுருக்கேன், என் குடைக்குள்ள நீங்கள் வாங்க, பேசிக்கிட்டே போயிடுவோம்னு சொல்லுவாங்க. அவங்களும் சிரிச்சுக்கிட்டு உள்ளே வந்துடுவாங்க. ரெண்டு பேரும் போவாங்க. ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டே இருக்கும்போது அவங்க தோள் வந்து இவர் தோளோட உரசும்.
இவர் கொஞ்சம் நகர்ந்து நிற்பார், இல்லை அதை ரசிப்பார் உள்ளுக்குள்ளே, அவங்களும் சிரிச்சுக்குவாங்க. இப்படியே நடந்து போவாங்க. நடந்து போய் மவுண்ட் ரோடு வரைக்கும் நடந்து போகும்போது, மவுண்ட் ரோடு பக்கத்தில் எங்கள் வீடு, இதுக்கடுத்து பஸ்ஸு தேவையில்லை, நான் நடந்தே போயிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி வாங்க.